சீதா, அந்த காமாட்சிட்ட பணத்தை கொடுத்துட்டு சாவி வாங்கிட்டு வா, வீட்டு சாவியை. ஓ, யாராச்சும் வாடகைக்கு கேட்டா குடி வைப்போம்.
சரிங்க அத்தை, உமா வரட்டும், உமா அழைச்சிட்டு போயிட்டு வரேன் அத்தை.
உமா இருக்கு, அவளை எதிர்பார்த்துட்டு இருக்க. நான் வரேன், வா போய் வாங்கிட்டு வருவோம்.
சரி அத்தைப்பா, நீங்கள் வாங்க.
என் பிள்ளை அத்தை தான் வரேங்கிறாங்களே, அழைச்சிட்டு போ. நான் அந்த வரட்டுமா?
வேணாம் மாமா, நீங்கள் வீட்டில் இருக்கேன், நானும் அத்தையை போயிட்டு வரோம்.
சரி சரி, சீக்கிரம் போங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க வீட்டில்? எல்லாம் சமைச்சிட்டியா?
ஆமா, இப்போ போனா சமைக்கணுமே, என்ன செய்யறது? இன்னைக்கு வர பதினெட்டாம் பேரு காய்கறி வாங்கி வச்சிருக்க, பதினெட்டு காய்கறி போட்டு சாம்பார் பண்ணுமே.
வாங்கி வச்சிருக்கேன் அத்தை, வந்து தான் சமைக்கணும்.
எப்ப அங்கே போயிட்டு வந்து எப்ப சமைக்கிறது? சமைச்சு வச்சிருந்தா போமா?
சமைச்சு வச்சுட்டு போனால் லேட்டாகுமா அத்தை?
அப்போ சாப்பாடு செஞ்சு வைக்காம போனால் லேட்டாக ஆகாது. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து சீக்கிரம் சமைச்சு வைங்க.
வேணாம் மாமா, அத்தை உட்காந்துருக்கட்டும், நான் சமைக்கிறேன்.
உடனே காய்கறி அரைச்சி தரேன், சமையல் பண்ண. என்ன சாம்பார் போட்டு வச்சுக்கல?
சாம்பார் போட்டு வச்சுட்டேன், உலத்தான் கொதிக்குது. அரிசி மட்டும் களைஞ்சி போட்டு சோத்தை வடித்து வச்சுட்டு போக வேண்டியதுதான். வந்து சாப்பிட்டுக்கலாம்ல?
வந்து சாப்பிட்டுக்கலாம் சாப்பிட்டுக்கலாம். என்ன பொரியல் பண்ற? ஏதாவது பொரியல் பண்ண.
ஏதாவது பொரியல் பண்ண. ஒன்றும் இல்லாமல் சாப்பாடு இறங்காது. எனக்கு சுத்தமாக இறங்காது கவுச்சி இல்லாமல். இன்னைக்கு பதினெட்டாம் பேர் கவுச்சி ஆக்கக்கூடாது, அதனால சரின்னு சாப்பிட்றேன். ஏதாவது பொரியல் பண்ணு. என்ன பொரியல் பண்ணுவ?
என்ன மாமா பொரியல் பண்ண?
ரொம்ப லேட்டாக வராச்சு. கத்திரிக்காய் இருக்கா? இளங்கத்திரிக்காய், கொள்ளை கத்திரிக்காய், இளங்கத்திரிக்காய், கொள்ளை கத்திரிக்காய் இருந்தா கத்திரிக்காய் தொக்கு மாதிரி வையேன், நல்லா இருக்கும், சாப்பிட்டுக்கலாம். ஊறுகாய் இருக்குல்ல?
ஊருக்கெல்லாம் இருக்கா அத்தை? தொக்கு வச்சிடுறேன், அதை சாப்பிட்டுக்கிறீங்களா? சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காமல?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சாப்பிட்டுக்கலாம். தம்பி தான் சாப்பிட்டானே, என்ன தெரியல, அவன் என்ன சொல்லுவான்?
அவர் இப்போ வரமாட்டார் அத்தை, கொஞ்சம் லேட்டாக தான் வருவார்.
கத்திரிக்காய் தொக்கு சாப்பிடுவானே.
சாப்பிடுவார் சாப்பிடுவார் அத்தை.
எனக்கு கறி, மீன், இல்லை கோழி ஏதாவது இருக்கணே. இந்த சாப்பாடு எப்படி எனக்கு இறங்க போகுதுன்னு தெரில. எனக்கு டாண்டு ஒன்றரைக்கெல்லாம் சாப்பாடு வச்சிருந்தேன். அப்படி இல்லைன்னா ரெண்டு மணிக்கெல்லாம் வச்சிருந்தேன். ரெண்டு மணிக்குள்ளே சாப்பாடு கொடுத்துருந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்துடுங்க முடியுமா?
அதுக்குள்ள வந்துடலாம். ஒரு நாள் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மிந்தி பந்தி சாப்பிடக்கூடாதா? கரெக்டான டயத்துலேயே சொல்லுவீங்க. வீட்டில் தான் அப்படி சொல்றீங்கன்னா இங்கே வந்து அப்படி சொல்றீங்க. ஒரு நாளுக்கு கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டா என்ன? ஆமா, என் பேரை மணிகண்டன் நான் சாப்பிடுவான் நடிப்புல, அவனுக்கு இது பிடிக்காம சாப்பிடலாம்.
இன்னைக்கு ஒரு நாள் பார்த்துக்கிட்டேன் அத்தை, நாளைக்கெல்லாம் அவனை கறி மீனை ஆக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டோம். என்ன செய்யுது, அவனும் சாப்பிட மாட்டான் தான், கறி மீனை தான் கேட்பான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டோம்.
சரி சரி, சோத்தை வடிச்சு வச்சுட்டு வாசிக்கிறோம். ஏ சீதா, சாப்பாடு நம்மளே இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா இருக்கட்டும். பார்த்துக்கு வந்து எடுத்துக்கலாம். அப்படியே பார்த்துக்கிடுவாரு மாமனா, இங்கே தான் உட்காந்து பார்த்துக்குவாரு. எப்படியே இருக்கட்டும், வா போயிட்டு வந்துடுவோம்.
அத்தை இங்கேயே வச்சுட்டு போனால் நாய்க்கு தள்ளி விட்டுறாது.
நாயெல்லாம் வராது, நான் தான் இருக்கிறேனே. நான் பார்த்தா ஓட்டி விடுறேன். நாயெல்லாம் வராது, இங்கே வச்சுட்டு போ.
அக்கா காமாட்சி அக்கா, அக்கா.
யாரு நீங்க? யாரு?
ஏ பிள்ளை, காமாட்சி அக்காவை கூப்பிடுறீ.
அம்மா கூப்பிடணுமா? இல்லைங்க, கூப்பிட்டுட்டு வரேன்.
ஆ சீதாவா? வா சீதா. இது யாருடி புதுசா இருக்கு, நான் பார்த்ததே இல்லை.
அக்கா இது எங்கள் அத்தை மாமியாங்க.
ஓ அத்தையா, நான் பார்த்ததே இல்லை. நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
நான் நேற்று வந்தேம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
அக்கா அந்த வீட்டுக்கு கொடுத்த பணம் இருபதாயிரம் ரூபா பணம் இந்த இருக்குக்கா.
ஓய், பணம் எடுத்துட்டு வந்துட்ட பேருக்கு? ஆ, ஆள் யாராச்சும் குடி வச்சிருக்கியா? அதோட தான் வாங்கிட்டு பணம்?
அதெல்லாம் இல்லை, நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்.
ஓஹோ, நீங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்களா? சரி சரி, யார் கொடுத்தாதான் என்ன, எனக்கு வேண்டியது பணம்.
இந்தாங்க அக்கா பணம். அக்கா எண்ணி பார்த்துக்கோங்கக்கா.
உள்ளார போய் எண்ணி பார்த்துட்டு சாவி எடுத்துட்டு வரேன். இங்கே நில்லுங்க.
சரிக்கா.
வீட்டு உள்ளார வாங்கல, காப்பி சாப்பிட்டு போகலாம்.
வேணாம்மா, லேட்டாகுது. சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கோம், போய் சாப்பிட்ணும். இந்த பிள்ளை மாமனார் வர உட்காந்துருக்காரு, அவருக்கு லேட்டாக ஆயிடுச்சுன்னா சாப்பிட மாட்டார் அவரு. சாப்பாடு அவருக்கு போய் கொடுக்கணும், லேட்டாகுது. நீங்கள் சாவியை எடுத்துகிட்டு வாங்க. ஆமாக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா. சாவி மட்டும் எடுத்துகிட்டு வாங்க.
ஓ அப்படியா, சரி நில்லுங்க. நான் போய் பணத்தை எண்ணி வச்சுட்டு எண்ணி பார்த்து வச்சுட்டு சாவியை எடுத்துட்டு வரேன்.
இதுதான் அந்த காமாட்சியா? ஆமா அத்தே. சரியான திமிரு கொண்டவளா அப்பா இருக்கு. அத்தே கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, காதில் வந்துட போகுது. இங்கே பேசுறது எப்படி காதில் விழுவ போகுது?
சாவியை வாங்கு சீதா. இந்தா
அக்கா பணத்தில் கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பார்த்தீங்களா?
பார்த்துட்டு தானே சாவியை எடுத்துட்டு வந்தேன், கரெக்டாக இருக்கு.
இனிமேல் உங்களுக்கு கடன் இல்லைக்கா, நான் கடன் கொடுக்க வேண்டியது இல்லை.
அதான் சாவியை கொடுத்துட்டானே, பணத்தை வாங்கிட்டு சாவியை கொடுத்துட்டானே. சரி சரி,
போயிட்டு வரேன்க்கா.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரியான திமிர் கொண்ட பொம்பளையா இருப்பா இருக்கே.
ஆமாத்த, அந்த பொம்பளை அப்படி தான் பேசும். காசை வச்சுட்டு தான் சாவியை வாங்கணும்னுச்சு. அதே மாதிரி காசை பணத்தை வாங்கிக்கிட்டு தானே சாவியை கொடுத்துருக்கு.
அப்படி பணத்தில் இருக்கிற ஆளு எல்லாம் கர்நாட்டுமா. அது இருக்கட்டும், தம்பி சொல்லியிருக்கான் யாராச்சும் குடி வச்சுட்டு அதோட அட்வான்ஸ் இருபதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி உன்கிட்ட தந்துடுறோமான்னு சொல்லியிருக்கான். அதே மாதிரியே செய்யுங்க.
சரி அத்தை, அப்படித்தான் சொன்னாங்க ஆண்டியும். யாரையாச்சும் குடி வச்சுட்டு பணத்தை வாங்கி அம்மாட்ட கொடுத்துன்னு ஆண்டி தான் சொன்னாங்க.
வாடகைக்கு வீடெல்லாம் கேட்குதோல கேட்கலையா?
கேட்குது அத்தை, கேட்குது. இவ்வளோ நாளாக சாவி இல்லாமல் தான் நம்மளாம் கொடுக்கல, ஊடெல்லாம் வீணாக்கி வச்சிருக்குவா. ஜனெல்லாம் திறந்து போட்டுட்டு போயிட்டாளுவா அவ்வளோ முதல் இருந்தழுவா.
அப்படிதான் செய்வாளுவா. என்ன செய்யுது, குடி வச்சா அப்படித்தான். என்ன பண்றது, பணத்துக்காக இந்த கொஞ்சம் பணத்துக்காக பத்திரம் கேட்குறானுவோ, வட்டிக்கெல்லாம் வாங்கணும் என்று சொன்னான் தம்பி. நீ ஏன் வட்டிக்கு வாங்கிட்டு கஷ்டப்படுற, என்கிட்ட இருக்கு நான் தர்றேன், நீ யாரையாச்சும் குடி வச்சுட்டு அந்த அட்வான்ஸை வாங்கி என்கிட்ட கொடுன்னு சொல்லி தானே கிளம்பி வந்தோம் மூணு பேரும்.
ஆமா அத்தை, யாராச்சும் வரங்க குடி வந்தோடனே அந்த அட்வான்ஸ் வாங்கிட்டு உங்களுக்கு தந்துடுறேன் அத்தை.
என்ன சாவிலாம் வாங்கியாச்சுல?
வாங்கியாச்சு மாமா.
மருமகள்கிட்ட சொல்லிட்டியெல்லாம் ஆள் வாடகைக்கு வச்சுட்டு இந்த அட்வான்ஸ் பணத்தை வாங்கி நம்மளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டல?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், தம்பியும் சொல்லியிருக்கான்.
எனக்கு தெரியும் மாமா, யாராச்சும் அட்வான்ஸு கொடுத்து சொண்டா வீட்டுக்கு வாடகைக்கு வந்து உங்கள்கிட்ட தந்துடுறேன் பணத்தை.
சீதா, நாளைக்கு இந்த வீட்டை திறந்து சுத்தம் பண்ணிடு. சுத்தம் பண்ணிட்டு மாமாவை நானும் அங்கே இருக்கிறோம். ஆள் வர வரைக்கும், வாடகைக்கு ஆள் வர வரைக்கும் வந்தோடனே நாங்கள் பணத்தை வாங்கிக்கிட்டு நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம். அது வரைக்கும் இங்கே இருக்கிறோம். நீ சாப்பாடு மட்டும் வேலைக்கு வேலை சாப்பாடு செஞ்சு அங்கே எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்துரு, எனக்கும் மாமாக்கும்.
ஏன் அத்தை இங்கே இருந்தான்னா இந்த வீட்டில் இருங்களேன்.
இந்த வீடு இடம் பத்தாது பிள்ளை, ரூமும் இல்லைல்ல, ஒரு ரூமு தான் இருக்குது. மணிகண்டன் படுத்துக்கிறான், நீங்களும் அங்கேயே போய் படுத்துவீங்க. ஒரு ஹால் தான் இருக்குது, நம்மளுக்கு சரிப்பட்டு வராது ரூம்லாம் இல்லாமல். இங்கே இருந்துக்கிறோம். நீ அங்கே சாப்பாடு செஞ்சு எங்களுக்கு கொடுக்க மாட்ட, அத்தைக்கும் மாமாக்கும் அந்த சாப்பாடை இங்கே செஞ்சுட்டு வந்து கொடுத்துடு, நாங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். யாராச்சும் ஆள் வாடகைக்கு வீடு பார்க்க யாராச்சும் வந்துச்சோண்டா அதை பார்த்துட்டு போட்டோம் வீட்டை. இது குடி வரேன்னு சொல்லிச்சோண்டா அட்வான்ஸு பணத்தை வாங்கிக்கிட்டு அதோட வீட்டை விட்டுவிட்டு உன் இந்த வீட்டில் ஒரு நாளைக்கு இருந்துவிட்டு நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம்.
ஆமாம் ஆமாம், சொல்கிறது கரெக்டு தானே?
கட்டு அத்தை, நீங்கள் அப்படியே இருங்க, நான் சாப்பாடு மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்.
அப்புறம் என்ன, போய் வீட்டில் போய் சாப்பாடு வை, லேட்டாகுது. எனக்கே பசி தாங்க முடியல. இங்கே சாப்பாடெல்லாம் வச்சுட்டு போனேன், நாய் ஒன்று சுற்றி சுற்றிட்டு இருந்துச்சு. அதனால் சாப்பாடெல்லாம் கொண்டு போய் உள்ளே வச்சுட்டேன்.
நான் தான் சொன்னேனே மாமா, நாய் ஒன்று சுற்றி சுற்றி நிற்கோண்டு. வச்சுட்டீங்களா உள்ள? நான் போய் சாப்பாடு வைக்கிறேன், வாங்க மாமா சாப்பிட வாங்க அத்தை.
போ போ, ரெடி பண்ண சாப்பாடு, நான் வந்து சாப்பிட்றோம்.